हीन दीन अज्ञानी पातक्यांचा शिखामणी युक्त अवघ्या कुलक्षणांनी परी अव्हेर करू नका.
இந்த ஓவியின் பொருளாவது, நான் ஏழை எளியவன், அஞ்ஞானி, பாவிகளுக்குள்ளே பெரும்பாவி, எல்லா தீய குணங்களும் பொருந்தியவன். ஆனால் அதன் பொருட்டு என்னை நிராகரித்து விடாதீர்கள் என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் ஸ்ரீ சாயியிடம் வேண்டுகிறார். இந்த ஓவி எனக்காகவே எழுதப்பட்டது போல் தோன்றுகிறது. எப்படி அகந்தையை விடுத்து சரணாகதி செய்ய வேண்டும் என்பதை காட்டும் விதமாக இந்த ஓவி அமைந்துள்ளது. இங்கு ஸ்ரீ சாய் சத்சரிதத்தின் இரண்டாவது அத்தியாயத்தில் பாபா ஷாமாவிடம் ஹேமத் பந்த் குறித்து, அவன் தன் அகந்தையை என்னிடம் சமர்ப்பணம் செய்யட்டும், அப்படி செய்தால் அந்த சரிதத்தை நானே எழுதி நிறைவு செய்கிறேன் என்று சொன்னார். அதே போல இங்கு தாஸ்கனு இந்த ஓவியில் தன் அகந்தையை சமர்ப்பணம் செய்கிறார். அதனால் சாயியே தன் ஸ்தவனத்தை தானே எழுதினார். எனவேதான் இந்த ஸ்தவன மஞ்சரி இத்தகைய ஏற்றம் பெறுகிறது. ஜெய் சாய்ராம்.